Dr. Chandini Ponvannan, the younger daughter of Mr. Ponvannan and Mrs. Saranya Ponvannan, is getting
80s famous நடிகையான saranyaponvannan அவங்களுடைய 2வது மகளான டாக்டர் சாந்தினி அவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. நடிகர் பொன்வண்ணன் மற்றும் நடிகை saranyaponvannan இவங்களுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. மூத்த மகள் பிரியதர்ஷினி, இவங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருச்சு. இரண்டாவது மகள் சாந்தினி. saranyaponvannan அவங்க 2 மகள்களும் பார்த்தீங்கன்னா டாக்டர் படிச்சு முடிச்சிருக்காங்க. இவங்களுடைய மூத்த மகள் பிரியதர்ஷினி அவர்கள் பார்த்தீங்கன்னா பீடியாட்ரிஷனாக இருக்காங்க. இரண்டாவது மகள் சாந்தினி அவர்கள் பார்த்தீங்கன்னா கைனகாலஜிஸ்டாக இருக்காங்க. சாந்தினி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மேரேஜ் நடக்க போகுது. ஸோ இவங்களுடைய என்கேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் ஊட்டியில் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நீலகிரியில் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான பிளேஸை ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி நேச்சர் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு அழகான பிளேஸில் இவங்களுடைய இந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. saranyaponvannan அவங்களுடைய மகள் சாந்தினி அவர்கள் விக்னேஷ் அப்படிங்கிறவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ இவங்களுடைய மேரேஜ் எப்போ அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுடைய என்கேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா இவங்க என்கேஜ்மெண்ட் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ saranyaponvannan அவங்க மகளுடைய இந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டுமே கலந்துருக்காங்க. ஆக்ட்ரஸ் saranyaponvannan அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ட்ரஸ் மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு ஃபேஷன் டிசைனராக பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப சூப்பராக அவங்களோட ஜேர்னியை கலக்கிட்டு இருக்காங்க. ஆக்ட்ரஸ் saranyaponvannan அவங்க டாட்டர் சாந்தினி அவங்களோட இந்த என்கேஜ்மெண்ட் வீடியோ பார்க்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் விஷ் பண்ண வச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.